Stalin discharge ஆகிட்டார். ஏற்கனவே கேட்டோம், டிஸ்சார்ஜ் ஆனது சரிப்பா, எவ்வளோ செலவாச்சு, யார் யார்கிட்ட கழு கட்டலை மொழி எழு யார் பேரில் எழுதுனீங்க? அனந்தநாயகி கேட்டாங்க அண்ணாதுரையை. அது மாதிரி நான் கேட்குறேன், ஏன்னா இங்கே இருக்கிற எதிர்கட்சி எவனும் யாருக்கும் முதுகெலும்பு கிடையாது, எல்லாம் பயந்தாங்குழிங்க, வாயை திறக்க மாட்டான் எல்லாம். அதனால் நான் கேட்குறேன்பா stalin அவர்களே, உங்கள் சிகிச்சைக்கு எவ்வளோ செலவாச்சு, யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டோம். அதில் dmk ஐடி விங்கிலேருந்து ஒரு நாலஞ்சு பேர் நம்ம இதில் கமெண்ட்டு போட்டுருக்கோம். எங்கள் தளபதியை கேட்கிறாயா கேள்வி அப்படியே போட்டிருக்கான். எங்கள் தளபதியை கேட்கிறாயா கேள்வி, எங்கள் தளபதி மருத்துவ செலவுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தார் என்று கேட்கும் நீ எம்ஜிஆரை பார்த்து கேட்டாயா? dmk ஐடி விங்கில் போடுறான். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றாரே, அந்த சிகிச்சைக்கு எம்ஜிஆர் பணம் கொடுத்தாரா கேட்குறான். எம்ஜிஆர் இங்கிருந்து யூ அமெரிக்காவுக்கு தனி விமானம், போயிங் விமானம் பிடித்து போனாரே, அந்த தனி விமானத்துக்குரிய செலவை எம்ஜிஆர் கொடுத்தாரா? அங்கே அமெரிக்காவில் புருக்லின் ஆஸ்பத்திரியில் எம்ஜிஆர் வந்து இது சிகிச்சை எடுத்தாரே, அதற்கான செலவை எம்ஜிஆர் கொடுத்தாரா? இதையெல்லாம் உங்கள் எம்ஜிஆரை கொடுத்தாரா என்பதை கேட்டுவிட்டு எங்கள் தளபதியை குற்றம் சொல்லணும்னு எழுதியிருக்கான். அந்த முட்டாள்களுக்கு பதில் சொல்லணும்ல, எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா அண்ணாதுரை அரசாங்க பணத்தில் எனக்கு சிகிச்சை வேணான்ட்டு எம்ஜிஆர் கொடுத்த பணத்தில் பண்ணாருன்னு சொன்னேன். சரி, இவன் கேட்குறானே dmk ஐடிவிங்க எம்ஜிஆர் எப்படிப்பா பண்ணாருன்னு சொல்லணும்ல. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவருக்கு தலை சுத்தல் வந்தது. அவர் ஆஸ்பத்திரிக்கு போகாமையே சிகிச்சை வீட்டில் இருந்து பெற்றார். அதுக்கப்புறம் அவருக்கு மயக்கம் வந்த உடனே வீட்டில் இருக்கிறவங்களே அவரை வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு வந்தாங்க. அப்போலோவுக்கு வரும்போது அவர் மயக்க நிலையில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அப்போலோவில் ஒரு வாரம் இருந்தார் சிகிச்சை. அவ்வளவு பரபரப்பாக இருந்தது தமிழ்நாடு. இந்த stalin உள்ளே இருக்கும்போது ஒருத்தன் கூட அது பரபரப்பும் கிடையாது தமிழ்நாடு அது பாட்டுக்கு. அப்போ அவ்வளவு பரபரப்பாக இருந்தது. டிவி எடுத்தீங்கன்னா அந்த நியூஸ் தான், ரேடியோ அப்போல்லாம் ரேடியோ ரேடியோ வச்சிங்கன்னா அதுதான் நியூஸு. அவ்வளவு பரபரப்பாக இருந்தது. எம்ஜிஆருக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. வெளியில் வந்து லட்சக்கணக்கான தொண்டன் உட்காந்துருக்கான். அப்போ முடிவெடுத்தாங்க டாக்டர், இவருக்கு இங்கே முடியாது, அமெரிக்காவுக்கு கொண்டு போய் சிகிச்சை அளித்தால் தான் இவர் பிழைப்பார் அப்படின்னு. அவர்கிட்டயே கேட்கல, ஏன்னா அவர் மயக்கத்தில் இருந்தார். அப்போ என்ன முடிவு பண்ணாங்க, நிறைய ஆம்புலன்ஸ் வந்து போயிட்டே இருக்கும், ரசிகர்களுக்கு தொண்டர்களுக்கு தெரிஞ்சால் போச்சுன்ட்டு ஆம்புலன்ஸ் வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆம்புலன்ஸில் பின்பக்கம் வழியாக, அப்போலோ பின்பக்கம் வழியாக அவர்களை தூக்கி ஆம்புலன்ஸில் வச்சுட்டு அப்படியே ஒரு ஆம்புலன்ஸ் போச்சு. வெளியில் உட்காந்துருக்க தொண்டர்கள்லாம் என்ன நினச்சான், ஏதோ ஆம்புலன்ஸ் போகுது, தலைவர் உள்ளே இருக்காருன்னு நினச்சான். காலையில் பத்திரிக்கையில் வந்தது எம்ஜிஆர் அமெரிக்கா சென்று விட்டார். அவ்வளவு சஸ்பென்ஸாக போயிங் தனி விமானத்தை கொண்டாந்து ரெண்டு மா டாக்டருங்க நர்ஸுங்க எல்லாத்தையும் இவரை ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு போகிறாங்க. ஸ்ட்ரெச்சரில் ஸ்ட்ரெச்சரில் தூக்கி போகும்போது நினைவில்லாமல் மயக்க நிலையில் இருக்கார். போனதுக்கப்புறம் அங்கே போய் ஆஸ்பத்திரியில் புரூக்ளினில் சிகிச்சை முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் சிகிச்சையெல்லாம் முடிஞ்சோன்னா அவர் கண் விழிக்கிறார். கண் விழிச்சு எல்லாம் உட்காந்தோன்னா அவர் கேட்ட முதல் கேள்வி எவ்வளவு செலவாச்சுன்னு கேட்க. இன்றைக்கி இருக்கிற யாருக்கும் தெரியாது. ஒரு மனிதரை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதலமைச்சர் எழுந்து என்ன கேட்டார்? எவ்வளவு செலவாச்சு? செலவை விடுங்க, அவங்க வி என் ஜானகி சொன்னது நீங்கள் பொழைச்சிங்களே அப்படிங்கிறாங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி எவ்வளவு செலவாச்சு? அப்புறம் கூப்பிட்றாங்க அவங்களெல்லாம், பிஎஸ் எல்லாம். அவங்க கணக்கு போட்டு, சார் இதுவரை தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் செலவானது அப்படின்னு சொல்கிறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு லட்சமா அப்படின்ட்டு அடுத்த கேள்வி அவர் என்ன கேட்குறாரு? தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பணத்தை யார் கொடுத்தான்னு கேட்குறாரு. அரசாங்கம் கொடுத்தது, அரசாங்கத்தை பணத்தை கொடுத்துட்டோங்கிறாங்க. போயிங் விமானம் வந்து, போயிங் விமானம் அங்கே அப்போலோவில் சிகிச்சையானது, இங்கே எல்லாம் எண்பத்தி நாலில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம்னா அப்போ அவ்வளவு பண மதிப்பு வந்து அந்த அந்த அளவுக்கு அதிகம். அப்போ அப்படியா, அரசாங்கத்திலிருந்து தான் கொடுத்தீங்க? சரி, நான் அங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்தார். சென்னைக்கு வந்தோன்னே அவர் செஞ்ச முதல் இது பொருளாளரை கூப்பிட்டார். அதிமுக பொருளாளரை. கட்சியில் எவ்வளோ பணம் இருக்குது, என்னுடைய சிகிச்சைக்கான செலவை அரசாங்கத்திலிருந்து கொடுத்தது தப்பு, கட்சியில் இருக்கிற பணத்திலேருந்து கொடுங்கன்னாங்க. அவங்க தயங்கி தயங்கி சொன்னாங்க. ஏன்னா இன்றைக்கி அண்ணா அவ திமுக அறக்கட்டளையில் இருபதாயிரம் பத்தாயிரம் கோடி வச்சுருக்கான், ஊரை கொள்ளையடிச்சு. அவங்க சொன்னாங்க கட்சியில் பணம் இல்லை. அப்படியான்ட்டு மறுநாள் அறிக்கை விடுறார். எப்படின்னா, என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, என்னுடைய சிகிச்சைக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் செலவாயிருக்கு, அரசாங்கத்திலிருந்து அதை நான் எடுக்க விரும்பவில்லை, நீங்கள் எல்லோரும் எனக்கு நன்கொடையாக கொடுங்கள்னாரு. நன்கொடை எப்படி வந்தது தெரியுமா? அஞ்சு ரூபா பத்து ரூபா அனுப்புனா ஏழை தொண்டன், ஏழை இவன் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா ஆரம்பிச்சு லட்ச ரூபா வர போச்சு. பெரிய பெரிய பணக்காரன் லட்சம் ரூபா கொடுத்தான். பத்திரிக்கைக்காரவங்கள்லாம் அசோசியே அவங்க சங்கத்தில் இருந்து வசூல் பண்ணி ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறான் ஒவ்வொரு பத்திரிக்கைக்காரன். எப்படி பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் கொடுக்குறான், என்னுடைய சம்பளம் ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்குறேன் அப்படிங்கிறான். எம்எல்ஏக்கெல்லாம் என்னுடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுக்குறேன் கொடுத்தான். ஒரு வாரத்துக்குள் தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தையும் தாண்டி கோடியையும் தாண்டி விட்டது தொண்டர்கள் கொடுத்தது. அவர் சொன்னது, இந்த பணத்தில் என் தொண்டனும் என்னை விரும்பியவர்களும் என்னை நேசிப்பவர்களும் கொடுத்த இந்த பணத்தில் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய் அரசு கஜானாவில் செலுத்துங்க. சரித்திரம் இதெல்லாம். இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கனிமொழி, இந்த உதயநிதி இதெல்லாம் போய் படிங்கய்யா.
தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தையும் கட்ட சொன்னார். யார் பணம்? தொண்டன் பணம். அவ்வளவையும் கட்ட சொல்லி அவருடைய சிகிச்சைக்கு இந்த dmk விங்கில் இருக்கிறவனுக்கு சொன்ன முட்டாள்களுக்கு அவருடைய சிகிச்சைக்கு தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தையும் தொண்டர்களிடம் வாங்கி க அரசாங்கத்துக்கு செலுத்தினார். உங்களுக்கு தான் புத்தி இப்படி. நீங்கள் தான் வந்துக்கிட்டு ஊராம் பணத்துக்கு வந்து ஆசைப்படுவீங்க. கோடிக்கணக்கில் முந்நூறு கோடி ரூபா காரில் போயிட்டு ரெண்டு மூணு கோடி ரூபா அரசாங்க ஆஸ்பத்திரி செலவு அரசாங்க கணக்கில் எழுதுவதில் அவங்க அப்பாவும் கில்லாடி, இவரும் கில்லாடி. அதனால தான் முரசொலி மாறன பையங்கள்லாம் சன் டிவியை வச்சு உலக மகா கோடீஸ்வரனாக இருக்கும்போதே உரஸ் முரசொலி மாறனுக்கு இலாக்கா இல்லாத மந்திரின்னு அப்பல்லோவில் வச்சு மூணு கோடி டு ஆறு கோடி ரூபா வந்த செலவை மத்திய அரசாங்கத்தின் கணக்கிலிருந்து எடுத்தாங்க அவங்க. அதனால தான் இன்றைக்கும் கேட்குறேன், ஸ்டாலினை அண்ணாதுரையை பற்றி சொன்னேன், அவருடைய உயர்ந்ததை சொன்னேன், இன்றைக்கி எம்ஜிஆர் பற்றி சொல்லியிருக்கேன். தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்து அரசாங்கத்துக்கு நஷ்டம் பணத்தை திருப்பி கொடுக்க வைத்தார். நீங்கள் எவ்வளோ எடுத்தீங்க? நாட்டை கொள்ளையடிக்கிறது தனி, இதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? மனசாட்சி இருந்தாலும் இதற்கு பதில் சொல்லுங்கள் stalin.